கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ரேவதி வந்து எப்படியாவது கார்த்தி மனசில் இடம் பிடிச்சிடணும், அவர் வந்து அதாவது கணவன் மனைவியாக சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு ரேவதி வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க இப்போ பார்த்தோம்னா பாட்டியோட வீட்டுக்கு தான் எல்லாருமே வராங்க. அப்போ பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, துர்காவுக்கும் நவீனுக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரேவதியும் கார்த்தியும் வந்து சரின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது ரேவதி வந்து கார்த்திகிட்ட ரொமான்ஸாக வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் வந்து சாந்தி முகூர்த்தமா, நம்மளுக்கு வந்து சாந்தி முகூர்த்தம் ஒன்று நடக்கல அப்படிங்கிறாங்க. இதனால வந்து அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, கார்த்தி வந்து ரேவதியை ஏற்றுப்பாரா, அது மட்டும் இல்லாமல் ரேவதியை மனசை வந்து கார்த்தி வந்து புரிஞ்சுப்பாரா, அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி ரோஹிணி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம துர்காவையும் பாட்டியும் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கும்போது உடனே வந்து ராஜராஜனும் ஆமாம் எனக்கு கூட அவங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் தவிர மற்ற எல்லாருமே வந்து பாட்டியோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ துர்காவையும் பாட்டியும் பார்த்ததுமே அவங்க எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது துர்கா மட்டும் கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அம்மா என்னை எப்போ தான் ஏற்றுப்பாடுங்க தெரியல அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ கவலைப்படாத, அதெல்லாம் வந்து கூடி சீக்கிரத்தில் நடக்கிற காரியம் கிடையாது, அம்மாவோட கோபத்தை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க மனசை மாற்ற முடியும், அதனால நீ அவசரப்படாத, அது வரைக்கும் நீ பாட்டி வீட்டிலேயே நீ இரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாட்டியும் சொல்கிறாங்க, ஆமாம் கண்ணுங்களா, நீங்கள்லாம் வந்து என் வீட்டுக்கு எப்போ வருவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அது எனக்கு இப்போ தான் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்குது, நீங்கள் எல்லாரும் வந்து என் வீட்டுக்கு வரணும், நம்ம எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்து இருக்கணும்னு சொல்லி நானும் எவ்வளோ ஆசைப்பட்டேன், ஆனால் அது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரிக்கு நாங்கள் தப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி நிரூபிச்சிட்டோம்னா அவளும் வந்து மனசு மாதிரி எங்களை ஏற்றுக்க ஆரம்பிச்சிருவா, நம்ம எல்லாரும் ஒன்றா சந்தோஷமா இருக்கிறதா என்னுடைய ஆசை அப்படிங்கவும் அப்போ ராஜராஜன் வந்து அவங்க கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா சண்முகத்தோட கதை தான் முடிஞ்சு போச்சுதுல, அவனோடைய எல்லா உண்மையும் மறைஞ்சு போச்சு போலுக்கு அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, இல்லை மாமா சண்முகம் வந்து அவரோட மொபைலில் ஏதோ ஒரு ஆதாரத்தை விட்டுட்டு போயிருக்கிறாரு, அந்த மொபைல் மட்டும் கிடைச்சிட்டா போறோம், நம்ம வந்து அத்தைக்கிட்ட பாட்டி எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் என்ன மாப்பிள்ள சொல்றீங்கன்னு கேட்கும்போது உடனே மயில் வாகனமும் கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி நாங்கள் அந்த மொபைல் வந்து மண்டபத்தில் எதுலாவது கிடைக்குதான்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வந்து எந்த இதுவுமே ஆதாரமே அவங்களுக்கு கிடைக்கல. அப்போ கார்த்தி மயில் வாகனம் திரும்ப வந்துடவும் அப்போ ராஜராஜன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ள மொபைல் ஏதாவது கிடைச்சுதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்லை மாமா மண்டபம் ஃபுல்லாவே நாங்கள் தேடி பார்த்துட்டோம், ஆனால் எங்கேயுமே வந்து அந்த மொபைல் கிடைக்கல, ஆனால் கண்டிப்பாக அந்த மொபைல் நம்மகிட்ட கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, அது மட்டும் கிடைச்சிருச்சுன்னா நம்ம வந்து பாட்டி எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லி நிரூபிச்சிடலாம் அப்படிங்கும்போது, சரி அந்த மொபைலுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதுதானே அப்படிங்கும்போது, இல்லை மாமா நாங்கள் அதே செஞ்சுட்டோம், ஆனால் வந்து மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது, அது ஒரு வேளை அந்த பாக்கெட்ல இருந்து அதாவது சண்முக பாக்கெட்ல இருந்து துள்ளி குதிச்சு கீழே விழுந்ததுல கூட அது ஆஃப் ஆகிருக்கலாம், யாராவது அதை ஆன் பண்ணாதான் ஃபோன் வந்து அதாவது நம்ம அடித்தாலும் கூட ரிங் ஆகும் அப்படின்னு சொல்லவும், அப்படியா மாப்பிள்ள கூடிய சீக்கிரத்திலேயே அந்த ஃபோன் கிடச்சிரும் அப்படின்னு ராஜராஜன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து அங்கே பார்த்தோம்னா எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்கவும் அப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, சரி பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆனது மட்டும் போருமா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய சடங்குகள்லாம் நல்ல நாளுக்கு நடக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லவும், என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ராஜராஜன் கேட்கவும், ஆமாண்டா உனக்கு நான் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது, அவங்களுக்கு இன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்தை வந்து நம்ம ஏற்பாடு பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ராஜராஜன் வந்து அதெல்லாம் நீங்களே பார்த்துக்கங்கம்மா அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டி வந்து ரேவதியும் கார்த்தியும் அவங்க கூப்பிடவும் உடனே வந்து அவங்க ரெண்டு பேரும் வராங்க. கூடயே ரோஹிணி மயில் வாகனத்துக்கு கூப்பிடவும் அவங்களும் வராங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தான் கல்யாணமானவங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து துர்காவோட அக்கா, அதனால அவங்களுக்கு நடக்கக்கூடிய சாந்தி முகூர்த்தத்துக்கு எல்லாமே நீங்கள் தான் நின்று ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி வெக்கப்பட்டுட்டே கார்த்தியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரோஹிணிக்கு புரிஞ்சிருது, ஓஹோ ரேவதி வந்து அவளுடைய சாந்தி முகூர்த்தத்தை நினச்சி பார்க்கறதுக்கு கனவுக்குள்ளே போயிட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சி பார்த்துட்டு அவங்க வந்து சிரிக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரோஹிணி வந்து மயில் வாகனத்துல கண்ணை காட்டுறாங்க. மயில் வாகனமும் ரேவதியை பார்க்கவும் உடனே வந்து அவங்களுக்கு புரிஞ்சிருது. அப்போ மயில் வாகனம் நினைக்கிறாங்க, ரேவதி மனசு ஃபுல்லாக இப்போ கார்த்தி தான் இருந்துட்டு இருக்கிறான், ஆனால் வந்து கார்த்திக்கு தான் இது புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் அப்போ வந்து பாட்டி பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நீங்கள் தான் பண்ணணுயா அப்படிங்கும்போது சரிதான் பாட்டி அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரோஹிணியும் மயில் வாகனமும் தனியாக போகவும் அப்போ கார்த்தி ரேவதி மட்டும் தான் இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, சரி நான் கடைக்கு போய் என்னென்ன சாதனம் வேணுமோ எல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுது அப்படிங்கும்போது உடனே ரேவதி சொல்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் தான் வாங்குவியா நம்மளுக்கு இல்லையா அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் இவருக்கு நான் வந்து ஜாடமடையாக தான் சொல்லிட்டு இருக்க முடியும், இவருக்கு புரியுதா புரியலையான்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கார்த்தி நீ வந்து கனவுலகத்தில் போயிட்டியா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்புவோம். இங்கே பார்த்தோம்னா மயில்வாகன் வந்து ரோஹிணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, கார்த்திக்கும் ரேவதிக்கும் வந்து இதே மாதிரிக்கு சாந்தி முகூர்த்தம் நடந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும், ஆனால் வந்து ரேவதி கார்த்தியை வந்து ஏற்றுக்கிட்டா, ஆனால் கார்த்தி தான் வந்து ரேவதியை ஏற்றுக்காம இருக்கிறாரு, அதுக்குள்ள காரணத்தையே அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு அப்படிங்கும்போது என்னங்க சொல்றீங்கன்னு கேட்கும்போது சரி அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, நீ வந்து ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படிங்கவும் ரோஹிணி சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ மயில்வாகனை நினைக்கிறாங்க, கார்த்தி தரப்பும் வந்து நியாயமானதான் இருக்குது, அத்தைக்கு என்னைக்கு வந்து கார்த்தி யாருங்கிற உண்மை தெரியுதோ அப்பந்தான் நான் ரேவதியை ஏற்றுப்பேன்னு கார்த்தி வந்து முடிவு எடுத்துட்டு இருக்கிறாரு. என்ன இருந்தாலும் அவர் பக்கமும் சொல்றது நியாயமாக தானே இருக்குது, நாளைக்கே வந்து அத்தைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சுட்டு கார்த்தி ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாக்கி அப்போ ரேவதியோட நிலைமை என்ன ஆகுமோ தெரியல, அதை நினைச்சுதான் கார்த்தி வந்து ஒதுங்கி ஒதுங்கி போறது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. ஆனா என்ன பண்றதுக்கு, எல்லாம் சீக்கிரமா காலகாலத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கணும்ல அப்படின்னு மயில் வாகனம் சொல்லிட்டு இருக்கோமோ அப்போ கார்த்தி வந்து மயில் வாகனத்தை கூப்பிடுறாங்க, வாங்க நம்ம கடைக்கு போய் சாதனத்தெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கும்போது உடனே சரி அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்தோம்னா பழங்கள் ஸ்வீட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்காக போறாங்க. போயிட்டு வாங்கிட்டு வராங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா துர்காவுக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து ரேவதியை கூப்பிடவும் ரேவதி வராங்க. அப்போ வந்து இந்த சாதனத்தெல்லாம் கொடுக்குறாங்க, அதாவது பூ ஃப்ரூட்ஸு எல்லாத்தையும் கொடுக்கவும் உடனே வந்து அவங்களும் வந்து ரேவதி பார்த்தோம்னா அவங்க அலங்காரம் பண்ணுறதுக்காக ரூமுக்கு அதாவது பூ வச்சு டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ அங்கே கார்த்தி போகும்போது உடனே கார்த்தியை வந்து ரேவதி கூப்பிடவும் உடனே ரே கார்த்தியும் உள்ளே வராங்க.
என்னாச்சு ரேவதி அப்படிங்கும்போது, இங்கே பாரு டெக்கரேஷன்லாம் பாரு, நான் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன்னு பாரு அப்படிங்கும்போது, இப்போ அதுக்கு என்ன அப்படிங்கும்போது, உனக்கு என்னுடைய ஃபீலிங்கே உனக்கு புரியாதா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி பார்க்குறாங்க. இங்கே பாரு ரேவதி, நீ போகிற போக்கே சரியில்லை, நான் அங்கேருந்து கிளம்புற அப்படிங்கும்போது, என்ன கார்த்தி என்ன புருஷா நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட கையை ரேவதி வந்து பிடிக்கவும் உடனே வந்து கார்த்தி சொல்கிறாங்க, எங்கள் பாரு ரேவதி, நம்ம பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கிறோம், நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத அப்படிங்கும்போது, என்ன பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கிறோம், அவங்க நம்மளை வந்து என்ன சொல்ல போகிறாங்க, உண்மையில சொல்ல போனாக்கி நம்மளுக்கும் சாந்தி முகூர்த்தம் நடக்கலன்னு தெரிஞ்சிருந்தா பாட்டி வந்து நம்மளுக்கு தான் ஃபர்ஸ்ட் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, நீ போகிற போக்கும் பேசுகிற பேச்சே சரியில்லை, நான் அங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கும்போது, என்ன புருஷா நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீ பாதிரியே என்னை விட்டுட்டு போறியே பாரு, எங்கள் அலங்காரத்தெல்லாம் பாரு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து பார்த்தோம்னா அப்படியே ரேவதியை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ ரேவதியும் வந்து ரொமான்ஸோட பக்கத்தில் வரவும் உடனே கார்த்தி வந்து அங்கேருந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடவும், போ புருஷா என்னைக்கு தான் வந்து நீ எல்லாம் புரிஞ்சுக்க போறியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா பாட்டி வந்து ரேவதி ரோஹிணி கூப்பிடுறாங்க. இந்த பாலை கொண்டு துர்கா கையில கொடுத்துட்டு துர்காவை ரூமுக்கு அனுப்பிவிடுமா அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க ரெண்டு பேரும் வராங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்காவும் நவீனும் வந்து பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதே மாதிரிக்கு ராஜராஜன் காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கவும் உடனே வந்து பாட்டியும் வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள யாரெல்லாம் வந்து எனக்கு பேர குழந்தைங்களை பெற்று கொடுக்க போறீங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிக்கவும், மூணு பேரும் எனக்கு கொள்ளு பேரன் பேத்திகளை பெற்று கொடுத்தாலும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்கவும் அப்போ ரேவதி வந்து கார்த்தியை பார்த்துட்டே இருக்கிறாங்க. இங்க நடக்கிற மாதிரிக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து கார்த்தியை பார்த்துட்டு சொல்லவும் கார்த்தி வந்து ரேவதியை ஓரக்கண்ணால பாக்குறாங்க. அப்போ ரேவதி வந்து கார்த்தியை பார்த்து சிரிக்கவும் கார்த்தி உடனே அங்கேருந்து நைஸாக நவுண்டுறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து இங்கே பார்க்கும்போது ஒருத்தருமே காணலை, எல்லாரும் எங்கே போயிட்டாங்க அப்படிங்கும்போது எல்லாரும் அந்த கிளை வீட்டுக்கு தான் போயிட்டாங்க அப்படின்னு சந்திரகலா எரிச்சலோட சொல்லவும், பாத்தியாக்கா இப்போம்லாம் உங்ககிட்ட சொல்றது கூட கிடையாது, அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல் வந்து ஃபோன் பண்ணுறாங்க ராஜராஜனுக்கு. ஆமாம் எல்லாரும் எங்கே போயிட்டீங்க அப்படிங்கும்போது உடனே ராஜராஜன்னு சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாரும் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம், துர்காவை பார்க்கணும்னு சொல்லிட்டு பசங்களாம் ஆசைப்பட்டாங்க, அதனால தான் வந்திருக்கிறோம், இன்னைக்கு அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.